Hello viewers, Chinna Marumagal today episode Sethu மேலே தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க. இன்ஸ்பெக்டர் கிட்ட ராஜாங்க பேசுகிறாங்க. சார், நான் வந்து ஏதோ சொல்கிறேன்னா நீங்களும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, கொஞ்சம் நான் சொல்கிறது கேளுங்க. இங்கே பாருங்க ராஜாங்க, வேறு வழியில் எங்களுக்கு, ஏன்னா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதைப்படி ஆக்ஷன் எடுக்கிறதா சட்டப்படி உண்மையாகவும் இருக்கும் நியாயமாகவும் இருக்குன்றாங்க. நாங்கள் அரெஸ்ட் பண்ணாத இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் எங்களுடைய தொழிலுக்கு வந்து அது கெட்ட பேர் வந்துடும்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ராஜாவுக்கு சேது சேதுன்னு சொல்லிட்டு அழுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அதெல்லாம் கடைசியில் ராஜாங்கத்தோடைய கனவு. எங்க என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்குறாங்க. ஒரு கெட்ட கனவு, ஃபர்ஸ்ட் தண்ணி குடிங்க, என்னாச்சு சொல்லுங்கன்றாங்க. சேதுவை அரெஸ்ட் பண்ணிட்டு போற மாதிரி ஒரு கெட்ட கனவுன்றாங்க. எங்க அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க, கனவு தானே, நீங்க கவலைப்பட வேண்டான்றாங்க. எதுவும் ஆகாதுங்க நம்ம பையனுக்கு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே ராஜாங்கத்துக்கு ஒரு மாதிரி கஷ்டமாவே இருந்துகிட்டு இருக்கு, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர யோசனையில இருந்துகிட்டு இருக்காங்க. அப்புறம் ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. பாட்டி இருந்துட்டுச்சு, நம்ம குடும்பத்திலேயே இப்படி வரணும், ஒன்று போனால் ஒன்று பிரச்சனை மட்டும்தான் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு பாட்டி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சாவித்திரி, தாமரை, அப்புறம் அவங்களுடைய அண்ணனுங்களை வராங்க. அதுக்கப்புறமா ஏய் கருப்பு போயிட்டு ஒரு சேர் எடுத்துட்டு வானோடனே முறைக்கிறாங்க. முன்னதான் சொன்ன ஒரு சேர் எடுத்துட்டு வந்தாங்க, சேர் எடுத்துட்டு வந்து போடுறாங்க. அப்போ ராஜாங்கத்துக்கு முன்னாடி கால் மேலே கால் போட்டு உக்காடுறாங்க. அதை பார்த்துட்டு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. பாட்டி இருந்துட்டு பெரிய மாமா உட்காந்துட்டு இருக்காங்க, எழுந்து நில்லுடின்னு உட்காந்துட்டு இருக்கா. அவர் உக்காருன்றதுக்காக நான் நிற்கக்கூடாது இல்லையா, நான் உட்காரதா செய்வேன்றாங்க. அது கால் மேலே கால் போட்டு உட்காருன்னு சொல்லி திட்டுறாங்க. ஆனால் அப்பயும் சாவித்திரி கேட்கறதுல, தாமரை வந்து உட்காரு, அம்மா என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க, வக்காரடி வந்து அப்படின்னு சொல்லி உக்கார சொல்றாங்க. அதுக்கப்புறம் உட்காந்து முடிச்சுட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ உந்து என்னதாம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்கவும், என் பொண்ணு சேதுக்கு எடுத்துட்டா, அதுக்காக இப்போ கல்யாணம் பண்ணிக்க சொன்னா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றாங்க. என் பொண்ணு சேது கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கேட்ட உடனே வந்து என் பையன் எந்த ஒரு தப்பு பண்ணலன்னு ராஜாங்க சொல்றாங்க. எப்படி நீ உன்னால் இப்படி சொல்ல முடியுது? ஏன்னா நேர்லேயே வந்து பார்த்துட்டு இப்போ தப்பு பண்ணல அப்படின்னு சொன்னா எப்படி நான் அதை நம்ப முடியுன்றாங்க. தப்பு பண்ணியிருக்காருன்றாங்க. அப்போ அதுக்கு இங்கே பாருங்க, என் பையன் தப்பு பண்ணலன்றாங்க, கண்ணால் பார்த்தா தானே அது தப்பு, என் பையன் கண்டிப்பாக அப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்க மாட்டான்றாங்க. என்னன்னா இவ வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தது தான் ரொம்ப பெரிய தப்புன்றாங்க. அது வேற விஷயம், இது வேற விஷயம், எப்படி வேற விஷயம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி ஒரு விஷயத்தவே நீங்க மறைக்கும் போது இந்த விஷயத்துல எதுவும் நீங்க கோல்மால் பண்ணியிருக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி வந்து ராஜாங்க சொல்றாங்க. அதை கேட்கும் போது தாமரையோ சாவித்திரியுமே ஷாக் ஆகுறாங்க. பாத்தீங்களா, இங்க நியாயம் கிடைக்கும் நீதி கிடைக்கும்னு கூட்டிட்டு வந்தீங்க, ஆனா இங்க எங்களுக்கு நியாயமும் கிடைக்கல நீதியும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எங்க போறோமோ அங்க போறோம் சாவித்திரி எந்திரிக்கிறாங்க. அவங்க சித்தப்பா அவங்களுடைய அண்ணால பேசுறாங்க. கொஞ்சம் பொறுமையா இரு சாவித்திரி, எதுக்காக இப்படி பதட்டப்படுற, எப்படி நான் பதட்டப்படாது இருக்க முடியும், இவ்வளோ பேசிட்டு இருக்கோம், ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் பதில் சொல்றாங்களா பாத்தீங்களா, எப்படி பேசிட்டு இருக்காங்கன்ட்டு. சரி கொஞ்சம் பொறுமையா இருன்றாங்க. வயசுல பெரியவங்கம்மா நீங்க சொல்லுங்கம்மா, உங்களுடைய முடிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை கேட்குறாங்க. அப்பத்தாவுடைய முடிவு என்னன்றது நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.